ஜோதிடத்தில் நீச்சம் பெற்ற கிரகத்தால என்ன பலன் கிடைக்கும்?
அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் வந்து ஒரு கிரகம் நீச்சம் பெற்றுச்சுன்னா அது என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்கிற சீக்ரெட்டான விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். ஒரு கிரகம் வந்து நீச்சம் பெற்றுச்சுன்னா அது எந்த மாதிரி பலன் தரும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஆட்சி, உச்சம், நீசம், சமம், பகை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வந்து எல்லாருமே ராசி கட்டத்தில் பார்க்குறாங்க. இது நவாம்ச கட்டத்தில் பார்க்கணும். அம்ச கட்டம் வேற, ராசி கட்டம் வேற, நவாம்ச கட்டம் வேற. சரிங்களா? அம்சத்துலேயும் பார்க்கக்கூடாது, நவாம்சத்தில் பார்க்கணும். இதில் தான் வந்து உங்களுக்கு ஆட்சி, உச்சம், நீசம், சமம், பகை இந்த மாதிரியான விஷயங்கள் தெரியும். முதல் பாயிண்ட் அது. அதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் நீச்சம் பெற்றுச்சு அப்படின்னா அந்த கிரகம் வந்து என்ன மாதிரி பலனை கொடுக்கணும்னு உங்கள் ஜாதகத்தில் இருக்கோ அந்த பலனை செய்யாது. இப்போ கெடுதலான பலன் ஒன்று செய்ய போகுது, நீச்சம் பெற்ற கிரகம் கெடுதலான பலனை வந்து அதிகமாக செய்யுமானா அந்த கெடுதலான பலனை அதிகமாக செய்யாது. அதே மாதிரி நல்லது செய்யக்கூடிய கிரகம் வந்து உங்களுக்கு நீச்சம் பெற்றிருக்கு அப்படின்னா அந்த நல்லதும் சரியாக செய்யாது. இதுதான் இதில் உள்ள விஷயம் நீச்சம் பெற்ற கிரகத்துக்கு. ஸோ என்னோட வீடியோ தொடர்ச்சியாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.